அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மார்க்கத்தை படிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் இந்த இடத்திலே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய அமர்வுடைய முதல் பாடமாக நாம் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பு சம்பந்தமாக வந்த ஹதீஸ் தொகுப்பு, அதாவது சஹீஹுல் புகாரியிலிருந்து நாங்கள் படித்து கொண்டிருக்கிறோம். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான சில பகுதிகளை நாங்கள் படித்தோம். அவர்கள் பிறந்தது, அவர்களுடைய Islam த்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின் அவர்களுடைய வாழ்க்கை, ஹலீஃபாவாக அவர்களுடைய வாழ்க்கை, இல்லையா? அப்போ இந்த பகுதிகள் நாங்கள் பெரும்பான்மையான பகுதிகளை நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம். இதில் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகள் சம்பந்தமாக சஹீஹுல் புகாரியிலே வருகின்ற ஹதீஸ் தொகுப்பில் முதலாவது ஹதீஸாக நாங்கள் பார்க்க போகிறது அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹல ஹாயித்தன் வ அமரனி பிஹிஃப்தி பாபில் ஹாயித். அதாவது ஏற்கனவே இந்த ஹதீஸ் நாங்கள் படிச்சிருக்கிறோம், இருந்தாலும் கூட இது சில சுருக்கமாக வருவதனால நாங்கள் இந்த ஹதீஸை மறுபடியும் நினைவூட்டுவதற்காக நாங்கள் எடுக்கிறோம். இப்போ இதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோட்டத்துக்குள் நுழைந்தார்கள். வ அமரணி பிஹிஃப்தி பாபில் ஹாயித், அந்த தோட்டத்தின் வாயிலில் பாதுகாப்பாக என்னை நிற்கச் சொன்னார்கள். அப்போ ஒரு தோட்டத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுழைகிறாங்க. நுழைகின்ற பொழுது அந்த தோட்டத்தின் வாயிலில் பாதுகாவலராக நில்லுங்கள் என்று என்னை சொன்னார்கள். யாரை சொன்னார்கள்? அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை. ஃபஜா ரஜுலுன், ஒரு மனிதர் வருகிறார். யஸ்தஅதினு, அவர் உத்தரவு கேட்கிறார். எதற்கு உத்தரவு கேட்கிறார்? நுழைவதற்கு. ஃபகால இஅ்தன் லஹு, அப்ப இவர் என்ன செய்யறாருன்னா உத்தரவு கேட்கிறாரு. அப்ப அந்த உத்தரவு கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் இவர் சொல்றாரு, இப்படி ஒரு ஆள் வந்திருக்கிறாரு, அவருக்கு உத்தரவு கேட்கிறார், வாரத்துக்கு உத்தரவு கொடுக்கவா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? இஅ்தன் லஹு வபஷ்ஷிருஹு பில் ஜன்னah, அவரை நீங்க நுழைவதற்கு உத்தரவு கொடுங்க, அவருக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லுங்கள்.
இப்ப நுழையவும் சொல்லுங்க, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன நேரத்தில் ஃபஇதா அபூபக்கர், அது யாருன்னு பார்த்தா அது யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப சும்ம ஜா ஆஹர், இன்னொரு ஆள் வாராரு, எஸ்ததி, அப்போ உத்தரவு கேட்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க? உத்தரவு கொடுங்க, வபஷ்ஷிருஹு பில் ஜன்னா, அவருக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லுங்க, உத்தரவும் கொடுங்க, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன நேரத்தில் அப்ப ஃபைதா உமர், அப்ப அது யாருன்னு பார்த்தா அது யாரு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு. சும்ம ஜா ஆஹர், இன்னொரு ஆள் வாரார். அப்ப வந்து உத்தரவு கேட்கிறாரு. இப்ப உத்தரவு கேட்ட நேரத்தில் இவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய்த்து இப்படி ஒரு ஆள் வந்திருக்கிறாரு, உத்தரவு கேட்கிறாரு, உத்தரவு கொடுக்கவா? ஃபசகத ஹுனை அத்தன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாங்க. முன்னால வந்த ரெண்டு பேருக்கும் உடனடியாக உத்தரவு சொல்லிட்டாங்க, நீங்க உத்தரவு கொடுங்க, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இவருக்கு என்ன சொன்னாங்க? கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. இருந்துட்டு இதல்லஹு வபஷ்ஷிருஹு பில் ஜன்னா, அவரை நீங்க அவருக்கு உத்தரவு கொடுங்க, அவருக்கு நீங்க சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லுங்க, ஆனா அலா பல்வா சதுசீபுஹு, அவருக்கு ஒரு சோதனை ஒன்று வரும், அந்த சோதனையின் பின்னால அவருக்கு என்ன கிடைக்கும்? அவருக்கு அவருக்கு சுவர்க்கம் இருக்குது. அப்போ அவருக்கு ஒரு சோதனை ஒன்றும் இருக்குது என்பதை நீங்க சொல்லுங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க? முன் அறிவிப்பு செய்தார்கள். சரி, அப்ப என்ன சோதனை அது? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது வீட்டில் வைத்து கொல்லப்பட்டார்கள். இது முக்கியமான சோதனைகள் உண்டு. அவர்களுடைய வீடு முற்றுகையிடப்படுகிறது. அந்த வீட்டில் வைத்து என்ன செய்தார்கள்? கொல்லப்படுகிறார்கள். அப்ப அவர்களுக்கு ஏற்படுகின்ற அந்த சோதனைக்கு பின்னால், அப்ப சோதனையின் பிரகாரம் அவருக்கு என்ன செய்யுங்க? சுவர்க்கத்தை கொண்டு நீங்க நன்மாராயம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அது யாருன்னு பார்த்தா உஸ்மான் இப்னு அஃபான். சரி, இந்த ஹதீஸ்ல இன்னும் ஒரு அறிவித்தல்ல வந்திருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்து இருந்தாங்க. எதுல உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னா ஒரு கிணற்றுல. நான் நினைக்கிறேன் நீங்க அந்த கிணற்றுக்கு போய் பார்த்திருப்பீங்க. அரீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு கிணறு. அதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க பீருல் ஹாத்தம். பீருல் ஹாத்தம்னு சொல்லுவாங்க. மதீனாவில தான் இருக்குது, அது இப்பயும் இருக்குது. அப்ப இந்த கிணற்றுல நாங்க சொல்லுவோம், அந்த வளச்செறியக்கூடிய கட்டுக்கு என்ன சொல்லுவோம்? கிணத்து கட்டுன்னு சொல்லுவோமா? சரி, அந்த கட்டுல இப்ப நீங்க வேற ஹதீஸ்களை, இது புகாரிலே வேற இடத்துல வரக்கூடிய ஹதீஸ்களை பார்த்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த கிணற்றின் கட்டிலே அமர்ந்தார்கள். கால் எங்க போட்டிருந்தாங்க? காலை கிணத்துள்ளுக்கு போட்டுக்கொண்டு அதுல உட்கார்ந்து இருக்கிறாங்க.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வராங்க. அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வலது பக்கமாக அமர்ந்து கொள்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க, எப்படி அமர்ந்து கொள்றாங்க? இடது பக்கமாக அமர்ந்து கொள்கிறார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள், கிணத்துக்கு முன்பக்கமாக அமர்ந்து கொள்கிறார்கள். இப்ப இதுக்குத்தான் சயீத் இப்னு முஸைப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? இவங்க மூணு பேரும் ஒன்றாக அடக்கப்படுவார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேறு இடத்தில் அடக்கம் செய்யப்படுவார்கள். இதுதான் இதனுடைய அர்த்தம் என்பதாக அவங்க சொல்றாங்க. இது இது அவங்க அவங்க விளங்கின அவங்களுடைய ஃபிக்ஹாக அவங்களுடைய விளக்கமாக இது இருந்து கொண்டு இருக்கிறது. சரி, இப்போ இந்த பீருல் ஹாத்தம், அந்த பீருல் ஹாத்தம்டா ஏன் அந்த பேர் வந்துச்சு? பீருல் ஹாத்தம் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மோதிரம் என்ன செஞ்சு அவங்க ஹலீஃபாவாக இருக்கிற காலத்தில் அது அதுக்குள் விழுந்தது என்ற ஒரு வரலாறும் அதுக்கு இருக்கிற அந்த வரலாற்று பின்னணியை வைத்து அதற்கு பீருல் ஹாத்தம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். சரி, இப்போ இதுல இதுல இன்னொரு அறிவிப்புல நீங்க பாத்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிணற்றில் அமர்ந்திருக்கிறார்கள். அமர்ந்திருக்கின்ற பொழுது அவர்களுடைய முழங்கால் தெரிகின்ற அளவுக்கு இருந்தார்கள். இன் கஷஃப அன் ருக்பத்தைஹி, அப்ப அவர்களுடைய முழங்கால் இரண்டும் அல்லது ஒரு முழங்கால் விளங்குகின்ற அளவுக்கு இருந்தார்கள். ஃபலம்மா தஹல உஸ்மான், இப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க வாராங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதே அமைப்பில் இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே அமைப்பில் இருக்கிறார்கள். ஆனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் வருகின்ற பொழுது தனது காலை மறைத்துக் கொள்கிறார்கள். தம் முழங்கால் என்ன செய்தார்கள்? மறைத்து கொண்டார்கள். ஏண்டா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்களுக்கு காணப்படுகின்ற மிக முக்கியமான நற்குணங்களில் ஒன்று என்ன தெரியுமா? கடுமையாக வெட்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த அல் ஹயா, ஹயா என்பது வந்து ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய ஒரு அம்சமாக இருக்க இருக்க வேண்டிய ஒரு அம்சமாக இருக்கிறது. ஏண்டா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹயாஉ ஷுஅபத்துன் மின் ஷுஅபில் ஈமான், வெட்கம் என்பது ஈமானுடைய பல கிளைகளில் ஒன்று என்று சொன்னார்கள். இது ஒன்று. இன்னொரு இடத்துல சொன்னார்கள், ஃபஇதா லம் தஸ்தஹி, நீ வெட்கப்படவில்லை என்றால் ஃபஸ்னா மா ஷிஅ்த, நீ விரும்பியதை செய்து கொள். அப்ப அந்த வெட்கம் இருக்குதே, அந்த வெட்கம் என்பது ஒரு மனிதனுடைய அதாவது ஒரு மனிதனை பாவத்திலிருந்து காப்பாற்றும், தவறிலிருந்து காப்பாற்றும். ஏண்டா ஒரு மனிதன் தவறு செய்கின்ற பொழுது அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த வெக்க உணர்வு அவனுக்கு வரும். வெக்கப்படக்கூடியவனாக இருந்தால், வெக்கம் இருந்தால், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், படைத்த ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது நான் தவறு செய்வதா, நான் எவ்வாறு தவறு செய்வது, எனக்கு வெக்கம் இல்லை, அந்த வெக்க உணர்வு அவனை தடுத்து விடும். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஃபஇதா லம் தஸ்தஹி, நீ வெக்கப்படவில்லை என்றிருந்தால் ஃபஸ்னா மா ஷி'த், நீ விரும்பியதை செய்து கொள் என்று சொன்னார்கள். அதே நேரத்தில் இந்த வெக்கம் என்று சொல்லக்கூடிய குணம் இருக்குது, இந்த குணம் வந்து நல்ல குணங்களில் ஒன்றாகவும் இருக்குது. ஏண்டா இந்த வெக்கப்படக்கூடிய சில இந்த வெக்கம் என்பது வந்து சிலருக்கு அதிகமாக இருக்கும், சிலருக்கு மிக கொஞ்சம் குறைவாக இருக்கும், சிலருக்கு அறவே இருக்காது இல்லையா? இப்ப இந்த வெக்கப்படக்கூடியவங்களை பார்த்து நாங்கள் ஒரு காலம் என்ன செய்யக்கூடாது, பழிக்கக்கூடாது. அது சம்பந்தமாக ஒரு ஹதீஸும் வருகிறது. அப்ப நாங்கள் என்ன செய்யக்கூடாது, பழிக்கக்கூடாது, அவருக்கு ஏசக்கூடாது, அவருக்கு திட்டக்கூடாது. ஏண்டா அந்த வெக்கம் என்பது அவனிடத்துல இருக்குது என்று சொன்னா அது நல்ல விஷயங்களுக்கு அவனுக்கு அது உபயோகமாக இருக்கும், பாவங்களை விட்டும் அவனை பாதுகாக்கும், நல்ல விஷயங்களின் பால் அவனை அழைக்கக்கூடியதாகவும் அது இருக்கும் என்ற அடிப்படையில் அப்ப வெக்கம் என்பது நற்குணங்களில் ஒன்றாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். சரி, அப்ப இந்த செய்தியில வந்து உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பும் மற்றைய இரண்டு சஹாபாக்களுடைய சிறப்பும் சேர்ந்து வந்திருக்குது. எங்களோட தலைப்புக்கு தேவையான பகுதி எது? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் செய்தார்கள் என்பது அவர்களுடைய மிக பெரும் சிறப்புகளில் ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. சரி, இது எத்தனையாவது ஹதீஸ்? முதலாவது ஹதீஸ். எது, எந்த தலைப்புல? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகள் என்ற ஹதீஸ்ல முதலாவது ஹதீஸ் புகாரியுடைய தொகுப்பை தான் நாங்கள் எடுத்து பார்க்கிறோம். சரி, இரண்டாவது செய்தி, உபைதுல்லாஹ் இப்னு அதி இப்னுல் ஹியார் என்று சொல்லக்கூடியவர் அறிவிக்கிறார். அப்ப உபைதுல்லாஹ் இப்னு அதி இப்னு அல் ஹியார் என்று சொல்லக்கூடியவர் இவர் சஹாபியா அல்லது தாபியா என்றதுல கருத்து வேறுபாடு இருக்குது. அப்ப இவர் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரியின் மகன். இவர் யாரு? உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரியின் மகன். ஆனா அதிகமான உலமாக்கள் வந்து இவர் ஒரு சஹாபி என்று கூறுகிறார். சிலர்கள் இவர் தாபிஇ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை என்ற ஒரு அடிப்படையில் அவர்கள் கூறுகிறார்கள். சரி, அப்ப இவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி மிஸ்வர் இப்னு மஹ்ரமா, அப்துர் ரஹ்மான் இப்னு அஸ்வத் இப்னு அப்து யகூஸ் என்று சொல்லக்கூடிய ரெண்டு பேர். இதுல ஒரு ஆள் சஹாபி, ஒரு ஆள் தாபி. அப்ப இவங்க ரெண்டு பேரும் இவர்கிட்ட சொல்றாங்க. யார்கிட்ட சொல்றாங்க? உபைதுல்லா இப்னு அதி இப்னுல் ஹியார் கிட்ட சொல்றாங்க. யாரு சொல்றாங்க? ம் மிஸ்வர் இப்னு மஹ்ரமாவும் அதே போல அப்துர் ரஹ்மான் இப்னுல் அஸ்வத் சொல்லக்கூடிய அந்த ரெண்டு பேரும் யார்கிட்ட சொல்றாங்க? உபைதுல்லா இப்னு அதி இப்னுல் ஹியார் என்று சொல்லக்கூடியவர்கிட்ட சொல்றார். சரி, இவர் யாரு? உபைதுல்லா இப்னு அதி இப்னுல் ஹியார் யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட சகோதரியின் மகன், சகோதரியின் மகன். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ். சரி, இவங்க சொல்றாங்க, காலா மா யம்னஉக அன் துகல்லிம உஸ்மான லி அஹீஹி அல் வலீத். அப்ப அல் வலீத், வலீத் யாருன்னு கேட்டீங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய் தாய் பக்கமாக வந்த சகோதரன். என்னது? தாய் வழியாக வந்த சகோதரன் யாரே? வலீத் என்று சொல்லக்கூடியவர். இப்ப வலீத் இவர் யாரு? அல் வலீத் இப்னு, அதாவது வலீத் இப்னு உக்பத் இப்னு அபி முஐத்னு சொல்லக்கூடியவர். உக்பத் இப்னு அபி முஐத்னு சொல்லக்கூடியவர் எங்களுக்கு தெரியும். யார் அவரு? யாரு? மக்காவுல வாழ்ந்த முஷ்ரிக்குகள்ல மிக மோசமான ஒரு ஆள் அவர், உக்பத் இப்னு அபி முஐத்னு சொல்லக்கூடியவர். அப்ப அவரோட மகன் தான் யாரு? வலீத். இவர் எப்ப Islam த்துக்கு வாராருண்டா மக்கா வெற்றியின் பொழுது இவர் Islam த்துக்கு வாரார், வலீதுன்னு சொல்லக்கூடியவர். அப்ப இதை விளங்கிக்கோங்க இந்த இந்த செய்தியை. சரி, இப்ப மிஸ்வரும் அப்துல் ரஹ்மானும் சொல்றாங்க, உபைதுல்லா இப்னு அதி இப்னுல் ஹியார்ட்ட சொல்றாங்க, வலீதுடைய விஷயத்துல ஏன் நீங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட நீங்க பேசக்கூடாது? அப்ப ஏன் பேசணும் வலீதுடைய விஷயத்துல, இவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு கேட்டால், இப்ப வலீதுன்னு சொல்லக்கூடியவர் வந்து கூஃபா, அதாவது ஈராக்குக்கு கவர்னரா இருக்கிறார். சரியா? ஈராக்குக்கு கவர்னரா இருக்கிறார். இப்ப இதுக்கு முன்னால் இருந்தவர் வந்து சாதிபுன் அபி வக்காஸ். சாதிபுன் அபி வக்காஸ் தான் என்ன செஞ்சாங்க ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க தான் ஆரம்பத்தில் இருந்தாங்க. இப்ப அவங்கள நீக்கிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வலீத் இப்னு உக்பத் இப்னு அபி முஐத் என்ன செய்றாங்க, கவர்னரா நியமிக்கிறாங்க. இப்ப சாதிபுன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ஏன் நீக்கினாங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கடைசி காலத்துல, கடைசி நேரத்துல அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, சாதிபுன் அபி வக்காஸ நீங்க என்ன செய்யுங்க, ஈராக்குக்கு கூஃபாக்கு நீங்க என்ன செய்யுங்க, கவர்னரா நியமிங்கன்னு சொல்றாங்க. அவங்க சொன்னதன் பிரகாரம் இவர்கள் கவர்னராக நியமிக்கப்படுகிறார்கள். சரி, இப்ப இதுல சாதிபுன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இடையில சின்ன பிரச்சனை வருது. ஏண்டா சாதிபுன் அபி சாதிபுன் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு கடன் வாங்கியிருந்தாங்க. அந்த கடன்ல ஒரு பிரச்சனை வந்துட்டு, அப்ப பிரச்சனை வந்த பிரச்சனை யார்கிட்ட போகுது?
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு போகுது. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க? பதவியில இருந்து நீக்கிட்டாங்க. சரியா? அப்ப அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்களும் எதுல இருந்தாங்க? அன்றைய அரசாங்கத்துடைய சில அலுவல்கள் பார்த்து கொண்டிருந்தாங்க. அப்படின்னா கவர்மெண்ட் எம்ப்ளாய், சரியா? அவரும் அதில் தான் இருந்தார். இப்ப இவர் வந்து கவர்னரா இருக்கிறாரு. இது ஒரு விஷயத்தை யோசிங்க, கடன் வாங்கி பிரச்சனை வந்ததால இன்னைக்கு விஷயம். ஒரு கவர்னருக்கு வாங்கின காரணம் கொடுத்து கொள்ள இல்லாத அளவுக்கு பொருளாதார பிரச்சனை இருந்திருக்குது இல்லையா? ஈராக்குடைய தலைவர்னு வச்சுக்கோங்களேன், கவர்னர்னா என்னது? ஈராக்கின் தலைவர், அவ்வளோ பெரிய ஒரு பகுதி. அந்த பகுதியுடைய தலைவருக்கு வந்து வாங்கின கடனை கொடுத்து கொள்றதுக்கு இயலாத அளவுக்கு பொருளாதார பிரச்சனை வந்திருக்குது. அப்ப அப்படி அதுதான் அவர்களுடைய அரசியல். அப்ப அந்த அரசியலை இந்த அரசியலை நீங்க பாத்துக்கோங்க. சரி, அப்ப வலீத், அப்ப வலீத் என்ன செஞ்சாருன்னு கேட்டா, வலீத் வந்து கவர்னர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி, கவர்னரா இருக்கிற டைம்ல சுபுஹ் தொழுகையில ஒரு நாள் நாலு ரக்காத்து தொழுவிச்சிட்டார். என்ன செஞ்சாரு? இப்ப அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த தலைவர் தான் தொழுவிக்கணும் இல்லையா? கலீஃபா தொழுவிப்பாரு, அப்படி இல்லைன்னா கவர்னர் தொழுவிப்பாரு. அந்தந்த ஊருக்கு பொறுப்பா இருக்க அவங்க தான் இமாம். அப்ப இவர் இமாமாக நின்று தொழுவிக்கிற நேரத்துல ஃபஜ்ர் தொழுகையை நாலு ரக்காத்தா தொழுவிச்சிட்டார். இப்ப நாலு ரக்காத்தா ஏன் தொழுவிச்சாருன்னு கேட்டா, இவர் வந்து மதுபானம் அருந்திருந்தார் இல்லைங்களா? அப்ப இது வந்து மக்கள் பேச்சா பேச்சு. இந்த செய்தி யாருக்கு எத்துது? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எத்துது. எத்தினத்தோட அவங்க என்ன செய்யறாங்க? பதவியிலிருந்து நீக்கம் செஞ்சிட்டாங்க. இப்ப விளங்குதா விஷயம்? சரி, இப்ப இந்த உபைதுல்லா இப்னு அதி இப்னுல் ஹியார்னு சொல்லக்கூடியவர் யாரு? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சகோதரிட மகன். அவர்கிட்ட மிஸ்வரும் அப்துல் ரஹ்மானும் ரலியல்லாஹு அன்ஹு இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க, நீங்க அந்த வலீதுடைய விஷயத்துல வலீதுக்கு ஏன் தண்டனையை கொடுக்காம உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இவ்வளவு நாளும் தாமதமாகறாங்க என்ற விஷயத்தை நீங்க உஸ்மான்கிட்ட கேளுங்க ரலியல்லாஹு அன்ஹு, அவங்கள்ட்ட என்ன செய்ய கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, அப்ப ஃபக்கத் அக்ஸரன் நாசு ஃபீஹி, அவங்க ரெண்டு பேரும் காரணமும் சொல்றாங்க. ஏண்டா மக்கள்லாம் அதிகமாக வலீதை பத்தி பேசுறாங்க, அவருடைய விஷயத்துல அதிகமாக மக்கள் பேசுறாங்க அப்படின்னு சொன்ன நேரத்துல இப்ப அதி இப்னுல் ஹியா உபைதுல்லா இப்னு அதி அவர் சொல்றாரு, நான் என்ன செஞ்சேன், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சந்திக்கிறதுக்காக வேண்டி போறேன். எது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறேன்னா தொழுகைக்காக வேண்டி வெளியே வருவாங்களே அது வரைக்கும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அப்ப பார்த்தா வாராங்க. நான் சொன்னேன், இன்னலி இலைக்க ஹாஜா, ஒரு என்னது ஒரு தேவை ஒன்று இருக்குது உங்கள்கிட்ட அப்படின்ற. வஹிய நசீஹத்துன் லக், அது உங்களுக்கு ஒரு உபதேசமும் தான். அது எனக்கு ஒரு தேவை ஒன்றும் இருக்குது, அது உங்களுக்கு ஒரு உபதேசம்.
அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா அய்யுஹல் மர், ஏ மனிதா சொல்லிட்டு, இந்த மாமர் அவருடைய ரிவாயத் அறிவிப்புல வந்திருக்குது, இது பல அறிவிப்புகள்ல வருது, இல்ல மாமருடைய அறிவிப்புல வருது, அவுது பில்லாஹி மின்க். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்க, கூப்பிட்டு அவுது பில்லாஹி மின்க், உன்னை விட்டும் நான் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னா. சொன்னத்தோட ஃபன் சரஃப்து, இதுக்கு பிறகு பேசி வேலை இல்லை, நான் திரும்பி வந்துட்டேன். யாரு? உபைதுல்லா இப்னு அதி திரும்பி வந்துட்டார். அப்ப ஏன் அவுது பில்லாஹி மின்கன்னு சொன்னாங்கண்டா, இப்ப ஏற்கனவே கதை பேச்சு இருக்குது. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இவங்க ஏதாவது சொல்லி அதுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வேற மாதிரி சொல்லி அவருடைய மனசு நொந்துடுமே, யாருட? உபைதுல்லா இப்னு அதிட மனசு நொந்துடும் தானே, அதுக்காக வேண்டி இந்த வார்த்தையை சொல்லி அவர் அனுப்பிட்டாங்க. சரி, இப்ப நான் என்ன செஞ்சேன், என்னை யார் அனுப்புனாங்களோ அவங்கள்ட்ட வந்தேன். அப்படி வந்து இருக்கிற நேரத்துல இது ஜா ரசூல் உஸ்மான், இப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆள் அனுப்புறாங்க, அனுப்பி அனுப்புறாங்க. ஃபஅதைத்துஹு, நான் அப்ப போறேன். போய்த்து ஃபகால மா நசீஹத்து, இப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்ன ஒண்ட நசீஹத் என்ன, உபதேசம் என்ன சொல்லு. இப்ப இவங்க சொல்றாங்க, இன்னல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பஅஸ முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் ஹக். அப்ப தூய Islam த்தை கொடுத்து அல்லாஹ் தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினான், அவர்களுக்கு குர்ஆனை இறக்கினான். நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபட்டவர், பதில் சொன்னவர்களில் ஒருவர். அதே நேரத்தில் இரண்டு ஹிஜ்ரத்தும் போயிருக்கீங்க. இரண்டு ஹிஜ்ரத் எங்க போனாங்க? அபிசீனியாக்கும் போனாங்க, மதீனாக்கும் வந்தாங்க. சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நீங்க தோழமையும் கொண்டிருக்கிறீர்கள். அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழி இருக்குதே, நடைமுறை, அதையும் நீங்க கண்டிருக்கிறீங்க. இப்படியெல்லாம் இருக்கிற நேரத்தில் வகத் அக்ஸரன் நாசு ஃபீ ஷஅனில் வலீத், வலீதுடைய விஷயத்துல வந்து மக்கள் அதிகமா பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? ஏன் இவருக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யல, தண்டனை கொடுக்கல, அப்படி ஒன்று ஒரு பேச்சு நடந்து கொண்டு இருக்குது. அப்ப அப்ப அது அதுவும் அதுவும் ஒரு விஷயம். வலீத் யாரு? தாய் வழி சகோதரன். அப்ப அந்த அந்த பகுதியும் இருக்குது. அப்ப அந்த விஷயத்தையும் வச்சு பேசுறாங்க. சரி, இப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மாத்தி கேட்கிறாங்க, அத்ரக்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அடைந்திருக்கிறீர்களா அப்படின்னு அவங்கள்ட்ட படிச்சிருக்கிறீங்களா, அவங்க சொல்றதை கேட்டிருக்கீங்களா, இதான் கேட்கிறாங்க. குல்துலா, இல்ல. அவர் என்ன சொல்றாரு? யாரு சொல்றாரு இல்லைண்டு? உபைதுல்லா இப்னு அதி அவர் சொல்றார் இல்லைன்றார்.
ஆனாலும் இவர் சொல்றாரு, ஹலச இலைய மின் இல்மிஹி, எனக்கு அவருடைய இல்மில் கொஞ்சம் வந்து சேர்ந்து இருக்குது. எப்படி தெரியுமா? மா யஹ்லுசு இலல் அஸ்ராஇ ஃபீ சித்ரிஹா, ஒரு கன்னி பெண் அவ திரைக்கு பின்னால ஒளிஞ்சிட்டு இருக்கிற நேரத்தில் அவக்கு சில செய்திகள் போய் சேருமே, அவக்கு எல்லா செய்தியும் போவாது, ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகும். அதே மாதிரி எனக்கும் என்ன செஞ்சிருக்குது, சில செய்திகள் கிடைத்திருக்குது அப்படின்னு இவர் சொல்றாரு. கால அம்மா பாத், யாரு சொல்றாங்க? உஸ்மான் சொல்றாங்க. அம்மா பாத் ஃபஇன் அல்லாஹ பஅஸ முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் ஹக், தூய Islam த்தை கொடுத்து அல்லாஹ் தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பினான். ஃபகுன்து மிம்மன் இஸ்தஜாப லில்லாஹி வ லிரசூலி, அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் எது பதில் அளித்தவர்களில் நானும் ஒருவர். நான் அவர்கள் கொண்டு வந்ததை ஈமான் கொண்டேன். நான் இரண்டு ஹிஜ்ரத்துகள் சென்றிருக்கிறேன். நீங்கள் சொன்னதை போன்று கமா குல்து, அதையும் சொல்றாங்க, நீங்க சொன்னதை போன்று. வஸஹிப்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நான் தோளுமை பிடித்திருந்தேன். வபாயஅதுஹு, நான் என்ன செஞ்சிருந்தேன், அவர்களுக்கு பையத் செய்தேன். ஃபவல்லாஹி மா அசைத்துஹு, நான் அவர்களுக்கு எந்த பாவமும் இழைக்கவில்லை, எந்த தவறும் செய்யவில்லை, எந்த அநியாயமும் நான் செய்யவில்லை. ஹத்தா தவஃபாஹுல்லா, அவர்கள் மரணிக்கின்ற வரைக்கும். பின்பு அபூபக்கர் அதே மாதிரி, அதே போன்று சும்மா மிஸ்லஹு உமர், அதே போல யாரு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியிலே நான் அவ்வாறு தான் இருந்தேன். சும்ம ஸ்துஹ்லிஃப்து, பின்பு நான் ஹலீஃபாவானேன். நான் பின்பு இப்ப ஹலீஃபாவா இருக்கிறேன். சரி, அஃபலை சலீம் மினல் ஹக்கி மிஸ்லல்லதி லஹும், இப்ப அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமை எனக்கு இல்லையா? அவங்களுக்கு எப்படி இருந்துச்சு? தம் அன் வசா, அதாவது சம் அன் வதா, சம் அன் வதா, செவி செவி கேட்டு என்னது செவியுற்று வழிபடுதல் என்ற ஒரு பகுதி இருக்குதா இல்லையா? அந்த பகுதி அவர்களுக்கு இருந்த மாதிரி எனக்கும் இருக்குது தானே என்று கேட்ட நேரத்துல குல்து பலா, ஆமா உங்களுக்கும் இருக்குது அப்படின்னு யார் சொல்றாரு? உபைதுல்லா சொல்றாரு. சொல்லிட்டு கால ஃபமாஹாதி லஹாதி சொல்லதி தபுலுகுனி அன்கும், உஸ்மான் கேட்கிறாங்க, இப்ப நீங்க எல்லாம் இப்படி எல்லாம் நிறைய பேச்சுகள் பேசுறீங்க, நிறைய வார்த்தைகள்லாம் வருது, இது என்ன வார்த்தைகள் அப்படின்னு கேட்கிறாங்க. அம்மா மா தக்கர்த்த மின் ஷஅனில் வலீத், வலீதுடைய விஷயத்துல நீங்க சொன்னீங்க தானே, சரி, ஃபசனா அஹுது ஃபீஹி பில் ஹக், நாங்க என்ன செய்வோம், அவருக்கு சரியான முறையில அவருக்குரிய தண்டனையை நாங்க கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. சரி, சும்மா தஆ அலியன், இப்ப அலி ரலியல்லாஹு அவர்களை கூப்பிட்டு ஃபஅமரஹு ஐ யஜ்லிதஹு ஃபஜலதஹு சமானி, அப்ப அலி ரலியல்லாஹு அவர்களை கூப்பிட்டு என்ன செய்றாங்க, எண்பது கசையடிகள் அடிக்க சொன்னாங்க. அவர் அடிக்கப்பட்டார். யாரு? வலீதுன்னு சொல்லக்கூடியவர். இது புகாரில வரக்கூடிய செய்தி தான். சரி, அப்ப இது விளங்கிச்சா? அப்ப இந்த செய்தி என்னண்டு? சரி, இப்ப இதுல வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய சிறப்புங்கிறது எங்களுக்கு அங்கதான் வேணும். சரி, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்ப ஏன் தாமதமானார்கள்? அதையும் சொல்லணுமா இல்லையா? ஏன் தாமதமானார்கள்? உறவா தடுத்துச்சு? உறவு தடுக்குமா அவங்கள? அவங்கள உலகத்துடைய தேவைகள் தடுக்குமா? இல்ல, தடுக்கல. அவங்க சரியான ஆதாரத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. சரியான ஆதாரம் அவங்களுக்கு கிடைக்கணும், நம்பிக்கையானவங்க அவங்களுக்கு பதில் சொல்லணும். அப்படி ஏதாவது சாட்சிகள் சரியாக அமைகின்ற வரைக்கும் அவர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. சாட்சி கிடைத்தது. அவங்க என்ன செஞ்சாங்க? அவர் எண்பது கசையடிகள் அவர் அடிக்கப்பட்டார் என்கிறதை நாங்கள் பார்க்கலாம். சரி, இதுல உஸ்மான் ரலியல்லாஹு சிறப்புகள் என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஆ, என்ன சிறப்புகள் வந்திருக்குது? ஆ, இப்படி
நீதி வழங்கல்.
ஓ, நீதியாக நடந்து கொண்டாங்க. அது கடைசி பாதி. அதுக்கு முன்னுக்கு ரசூ மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டாங்க ஒன்று முதலாவது.
ரசூல்லாட.
ரெண்டாவது இரண்டு ஹிஜ்ரத் போனாங்க, ஆ பையத் செய்தார்கள்.
பையத் செஞ்சாங்க.
இப்படி பல சிறப்புகள். அப்ப அந்த சிறப்புகளை உள்ளடக்கியதாகத்தான் இமாம் புகாரி என்ன செய்றாங்க, மனாகிப் உஸ்மான், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சிறப்புகள் என்ற பகுதியில கொண்டு வந்து இந்த ஹதீஸை சேர்த்திருக்கிறாங்க. வாஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.